Hi friends, welcome back to my channel Kadhayum naanum. So நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அரிய பொது அறிவு தகவல்கள்ங்க. ஸோ வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கண்கள் இருக்கிற பறக்கும் உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தேனி தாங்க. ஸோ நான் வந்துட்டு தேனிக்கு வந்து அஞ்சு கண் இருக்காம். ஸோ அதனால தான் தேன் கூட்டில் போய் நம்ம கை வச்சோம்னா எந்த டைரக்ஷனில் போனாலும் தேனி வந்து நம்மளை துரத்தி வந்து கடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ தேனிக்கு அஞ்சு கண் இருக்குங்க, மறந்துடாதீங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பற்கள் வந்துட்டு மூக்கில் இருக்கிற உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா முதலை. ஸோ முதலைக்கு வந்துட்டு பல்லு வாயில் இருக்காதாங்க, மூக்கில் தான் இருக்குமா. ஸோ நான் முதலை பக்கத்தில் போய் பார்த்ததில்ல. யாராச்சும் முதலை பக்கத்தில் க்ளோஸாக பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள் அது எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் யானையெல்லாம் பார்த்துருப்போம். நம்ம ஊரில் வந்துட்டு ஆண் யானைக்கு தான் வந்து தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் ஆனால் ஆப்பிரிக்கா யானைக்கு ஆண் யானை பெண் யானை ரெண்டு யானைக்குமே வந்துட்டு தந்தம் இருக்குங்க. அங்கே வந்துட்டு ஆண் பெண்லாம் கிடையாது, ரெண்டு யானைக்குமே வந்துட்டு தந்தம் இருக்குமாம். ஸோ அது ஆப்பிரிக்கா யானைக்கு மட்டும்தான், நம்ம ஊர்லலாம் இருக்காதுங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கழுத புலி வந்துட்டு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். கழுத புலி வந்துட்டு நம்மலாம் புலி வகையை சேர்ந்தது நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா கழுத புலி வந்துட்டு நாய் வகையை சேர்ந்ததுங்க, அது புலி. அதே மாதிரி நம்மளாம் வந்துட்டு நீர் யானைகளை வந்துட்டு யானை வகையை சேர்ந்ததுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போதான் எனக்கு தெரிஞ்சது நீர் யானை வந்துட்டு பன்றி வகையை சேர்ந்ததான், யானை வகையை சேர்ந்தது கிடையாதுங்க, அது வந்து பன்றியோட வகையை சேர்ந்தது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்நாளில் நீரே அருந்தாத மிருகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கங்காரு எலின்ற ஒரு எலியோட வகைதாங்க. ஸோ அந்த எலி வந்துட்டு கங்காரு எலி வந்துட்டு தன்னோட வாழ்நாளில் எப்பயுமே தண்ணியவே குடிக்காதான். ஸோ தண்ணியே குடிக்காம அது உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம வீட்டில் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து தேக்கு மரத்துல கட்டல், தேக்கு மரத்துல பீரோ, தேக்குல வந்துட்டு நிலவு கால், தேக்குல வந்துட்டு ஜன்னல் எல்லாமே செய்கிறோம். ஸோ ஒரு சிலர் சொல்லுவாங்க தேக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அதனால தான் செய்கிறோன்ட்டு. இன்னொரு மெயினான விஷயமும் இருக்குங்க, தேக்கு வந்துட்டு கரையான் அரிக்காத ஒரே மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது தேக்கு மரம் தான். ஸோ மற்ற எந்த மரத்தில் செஞ்சாலும் அதை வந்துட்டு கரையான் அரிச்சிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம தேக்கு மரத்தில் செய்கிறோம். அதே மாதிரி நம்ம அஞ்சு கண் இருக்கிற தேனியை பற்றி பார்த்தோம். ஆக்டோபஸ்க்கு பார்த்தீங்கன்னா மூன்று இதயங்கள் இருக்காம். ஸோ மூன்று இதயங்கள் கொண்ட வந்துட்டு கடல்வாழ் உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஆக்டோபஸ் தான். ஆக்டோபஸ் ரொம்பவே டேஞ்சரஸான அனிமல் தாங்க. ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குதிரையெல்லாம் எப்பயுமே வந்துட்டு நின்றுக்கிட்டே தூங்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி பறந்துக்கிட்டே தூங்குற பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கழுகு தாங்க. கழுகு வந்து பறந்துக்கிட்டே தூங்குமா.
அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்துல வந்துட்டு எத்தனை எலும்பு இருக்குன்னு நம்ம என்னைக்காச்சும் எண்ணி பார்த்துருக்கோமா? அதோட ஹைட்டுக்கு நம்ம போய் எட்டி கூட பார்க்க முடியாது. ஸோ ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்துல வந்துட்டு மொத்தம் ஏழு எலும்பு இருக்காங்க. ஸோ ஒட்டகச்சிவிங்கிக்கு எத்தனை எலும்பு இருக்குன்னு பார்த்துட்டோம். நம்மளோட குழ நம்மளுக்கு வந்து எத்தனை எலும்பு பிறக்கும் போது இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிறக்கும் குழந்தைகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு முன்னூத்தி முப்பது எலும்புகள் வந்துட்டு பிறக்கும் போது இருக்குதான். ஸோ தாஜ்மஹால் எல்லாருமே பார்த்துருப்போம், போட்டோலையாச்சும் பார்த்துருப்போம். தாஜ்மஹாலை பத்தி தெரியாதவங்க யாருமே இல்லை. ஸோ அந்த தாஜ்மஹால் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வகையான மார்பிளால தான் கட்டப்பட்டிருக்கு. ஸோ நல்லா பியூர் ஒயிட்ல நல்லா பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெள்ளை கலர்ல அழகா இருக்கும். ஸோ அது எந்த வகையான மார்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்ரானா அப்படிங்கிற ஒரு மார்பிள் வகையால தான் வந்துட்டு நம்ம தாஜ்மஹால் கட்டப்பட்டிருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் நம்ம வீட்டில் பல்லி பார்த்துருப்போம். ஸோ ஆனால் வந்துட்டு உலகிலேயே மிகப்பெரிய பல்லியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொமோடோ டிராகன். ஸோ அதாங்க வந்துட்டு உலகத்திலேயே மிகப்பெரிய பல்லியோட பேரு. ஸோ பாருங்க, பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு குட்டி முதல மாதிரி இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே பூக்கள் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பூக்கள்ல வந்துட்டு உற்பத்தி பண்றதுல முதலிடம் வகிக்கும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து. ஸோ அந்த நெதர்லாந்து தான் வந்துட்டு பூக்கள் உற்பத்தியில முதலிடம் வகிக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பல தகவல்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா சேனலுக்கு வந்திருக்கிறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மறக்கலைங்க, நான் மறக்கல. ஆமா, நம்ம இப்ப giveaway க்கான கொஷினுக்கு தான் போக போறோம். ஸோ giveaway வந்து நம்ம சேனல்ல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு giveaway க்கான கொஷின் நம்பர் சிக்ஸ். ஸோ இன்னைக்கு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையின் உடம்பில் எத்தனை எலும்புகள் உள்ளன? ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான கொஷின். ஸோ வந்துட்டு உங்களுக்கு இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். So until then bye from Kadhayum naanum. Bye.